டிட்டி மீன் வண்டி போகுதுடா, ஓடுறா ஓடுறா ஓடுறா, வேகமா ஓடுறா. டிட்டிக்கும் கட்டைக்கும் மீன் குழம்பு சாப்பாடு இன்னைக்குன்னு காலையில் முடிவு பண்ணியாச்சு. அதனால டிட்டியை மீன் வண்டியை நிப்பாட்ட சொல்லி அனுப்பிச்சாச்சு. ஆனால் கட்டை எவ்வளவு அழகாக வேடிக்கை பார்த்து படுத்திருக்கான் பாருங்க. டிட்டி என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே இருப்பான். நாம் வந்து எத்தனை நாள் இங்கே தங்கியிருக்கோமோ அத்தனை நாளைக்கு டிட்டிக்கும் கட்டைக்கும் சூடாக சாப்பாடு செஞ்சு கரெக்டாக நேரம் நேரம் சாப்பாடு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சாப்பாட்டுக்கு அப்படி எப்படின்னாலும் ஓரளவு பசிக்கு சாப்பாடு கிடச்சிரும். மீன் வண்டி அண்ணன் வந்துட்டார். இருங்க, அவர்கிட்ட மீனை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் கண்டினியூ பண்ணுறேன். இந்தாங்கண்ணே. 50 ரூபாய்க்கு மீன் வாங்கினா போதுங்க. டிட்டிக்கும் கட்டைக்கும் நல்லா திருப்தியான சாப்பாடை கொடுக்கலாம். நம்ம ஊர்லேருந்து கடல் கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே தாங்க வரோம். அதனால் நமக்கு ஃப்ரெஷ்ஷான மீன் எப்பயுமே கிடைக்கும். நாம் மட்டும் இல்லைங்க, நம்மளை நம்பி இருக்கிற இந்த மாதிரி ஜீவராசிகளுக்கும் நல்ல உணவை கொடுக்கலாம். பொண்ணு விளையிற மண் மட்டும் இல்லைங்க, கடல் உணவுகளும் நிறைஞ்சு கிடக்கிற ஏரியா தான் இந்த டெல்டா மாவட்டத்தோட கடைக்கோடி கிராமங்கள். மீனை வாங்கி நல்லா ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி டிட்டிக்கும் கட்டைக்கும் சாப்பாடு. இன்றைக்கி மீன் குழம்பு சாப்பாடுங்க. இப்போ மத்தியானம் உள்ள வீடியோ தான் இது. இப்போவே ரெடி பண்ணி அப்போவே போட்டுடலாம் அப்படின்னு கட்டை வெயிட்டிங். ஏன்னா அவங்களோட சாப்பாடுன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆறிக்கிட்டு இருக்கு சாப்பாடு அப்படிங்கிறதும் தெரியும். அதனால் வெயிட் பண்ணுவானுங்க பொறுமையாக. தம்பி என்ன சொல்கிறாப்புலன்னா, டிட்டி இலையில சாப்பிட்டதை நான் பார்த்ததே இல்லை, இலையில சாப்பிடுவானா அப்படின்னு ஒரு கமெண்ட் வந்திருந்தது. அந்த கமெண்ட்டுக்கு பதிலாகவும் இந்த வீடியோ இருக்கலாம். ஏன்னா டிட்டி எப்பயுமே இலையில சாப்பிடுவான். நான் ரொம்ப வீடியோ எடுத்து போட்டதில்லை. ஏன்னா தட்டில் சாப்பிட்றத தான் நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக காமிச்சிக்கிட்டு இருக்கேன். அல்லது ஒரு சின்ன டப்பாவில் சாப்பிடுவான். ஏன் டப்பாவில் வைப்பேன் அப்படின்னா, இலையில இருந்ததுன்னா கட்டை ஒரு சில நேரம் கோவம் வந்துச்சுன்னா அப்படி ஒரு முறை முறைச்சான்னா டிட்டி சாப்பிடாம அப்படியே வச்சுட்டு போயிடுவான். அதுக்காகத்தான் இந்த டப்பா உன்னோடதுடா அப்படின்னு நான் தனிப்பட்ட முறையில் அவனுக்கு ஒரு டப்பா வச்சு கொடுத்துருவேன். நல்லா திருப்தியாக சாப்பிடுவானுங்க. நைட்டு மதியம் 2 வேளையும் சாப்பாடு வச்சுருவேன். காலையில் நான் சாப்பிட வைக்க மாட்டேன். ஏன்னா காலையில் சாப்பாடு வச்சோன்னாக்கா நல்லா தொப்பை போட்டுருவானுங்க. அதுக்காக மத்தியானத்துக்கும் நைட்டுக்கும், மதியம் வைக்கிறது கொஞ்சமாக வைப்பேன், நைட்டுக்கு நல்லாவே வைப்பேன். ஸோ 2 நேரமும் நல்லா திருப்தியாக சாப்பிடுவானுங்க. ஆனால் எவ்வளவு நம்ம கொடுக்குறோமோ அந்த அளவை மட்டும் சாப்பிட்டு போவானுங்க. அதுக்கு மேலே நின்று கேட்க மாட்டானுங்க. சாப்பிட்டு முடித்த உடனே மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுச்சுங்க. இந்த மழையை ரசிச்சுக்கிட்டே அப்படியே உட்கார்றதுங்கிறது எவ்வளோ பெரிய அற்புதமான விஷயம். நான் ஒரு ஷார்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், எங்கள் ஊர் மழை பெய்யலைன்னா அழகு, பெஞ்சுதுன்னா பேரழகு அப்படின்னு. திரும்பவும் அதை இப்போ நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேங்க. மழை கொட்டுதுங்க, என்னன்னு தெரியலை. இந்த டிட்டியும் கட்டையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு தண்ணி குடிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மழையை ரசிச்சுட்டே நிற்கிறானுங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கும். ஏன்னா இவனுங்களுக்கு வயிறார சாப்பாடு கொடுத்துட்டோம் அப்படிங்கிற திருப்தி. இவனுங்க மட்டும் இல்லைங்க, குருவி, காக்கா, அணில் எல்லாமே வந்து மழை பெஞ்சு விட்டதுக்கப்புறம் நம்ம இந்த சாப்பாடை வந்து சாப்பிடுவாங்க.
ஸோ அதெல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இவனுங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டானுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு டிட்டி அவனோட பிளேஸில் போய் நல்லா படுத்து ரெஸ்ட் எடுப்பான். கட்டை அவனோட பிளேஸ், அதாவது மாடியில் போய் ஒளிஞ்சுப்பான். ஏன்னா ஒரு சில இடத்துல வெடி டொம்மு டொம்முன்னு சவுண்டு கேட்குது. அதனால கட்டை மாடிக்கு போய் அவன் இடத்துல அவன் ஒளிஞ்சுப்பான். இந்த தெருநாய்களை ஒழிச்சு கட்டுறது எப்படிங்கிற போராட்டத்தில் முதல் பங்கு வகிக்கிறது எனக்கு தெரிஞ்சு தந்தி டிவின்னு நினைக்கிறேன். எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிட் நோட்டீஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்க. தயவு செய்து நாய்களை வீட்டு வீட்டுக்கு ஒன்று ஒன்று தத்தெடுத்து அதோட கருத்தடை ஆப்ரேஷனை கையாண்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த நாய்களோட எண்ணிக்கை குறைஞ்சிரும். உங்களுக்கு தெருவில் இன்றைக்கி நாய்கள் நடமாட்டம் இருக்கக்கூடாது அப்படின்ற மனநிலைமை இருக்குது அப்படின்னா நாளைக்கு மனிதர்களே இருக்கக்கூடாதுங்கிற மனநிலைமையும் வந்தால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நான் திரும்ப திரும்ப நம்ம வீடியோக்கள் மூலியமாக நான் மற்றவங்களுக்கு வலியுறுத்துறது என்ன அப்படின்னா, இந்த தெருநாய்களுக்கு நம்மளை விட்டால் வேறு ஆள் கிடையாதுங்க. எண்ணிக்கையை குறைக்கணும்னா கருத்தடை தான்.